வணக்கம் மக்களே, இன்றைய ஆரோக்கிய பதிவுல உங்களுடைய நரம்புகள் பலம் பெற உதவக்கூடிய உணவுகள் என்னென்ன, நரம்பு தளர்ச்சி, கைகால் நடுக்கம், சோர்வு போன்ற பிரச்சனைகளை எவ்வாறு குறைக்கலாம் என்பதை பத்தி இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு, நீங்க நம்ம Nalamlife சேனலுக்கு புதுசா இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இது போன்ற ஆரோக்கிய வீடியோக்கள் நாங்க தொடர்ந்து போஸ்ட் பண்ணும்போது உங்களோட நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். நரம்பு மண்டலம் அப்படின்றது நம்ம உடலின் கட்டுப்பாட்டு மையம் அப்படின்னு சொல்லலாம். நரம்பு வலுவா இருந்துச்சு அப்படின்னா உங்களோட உடம்புல இருக்கிற சக்தி அதிகரிக்கும், மன அழுத்தம் குறையும், தசை செயல்பாடு சிறப்பாக இருக்கும். இப்போ நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய உணவுகள் மற்றும் பழங்களை பத்தி பார்த்துடலாம். ஃபர்ஸ்டா மாதுளை பழம். மாதுளை அப்படின்றது பொதுவாகவே பல நன்மைகளை தரக்கூடிய ஒரு நல்ல பழம். இது நரம்பு ஆரோக்கியத்துக்குமே பல நன்மைகளை தரக்கூடிய ஒண்ணு. மாதுளை பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம். ஸோ இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் பாலிபினால்கள் உங்களோட ரத்த நாளங்கள்ல அடைப்பு வராம தடுக்கிறதுக்கு உதவுது. மாதுளை ஜூஸ் நீங்க ரெகுலரா குடிச்சீங்க அப்படின்னா ரத்த நாளங்கள்ல படிஞ்சிருக்கிற பிளாக்கேஜ் படிப்படியா அகற்றப்பட்டு அடைப்பு பிரச்சனை குறைகிறது. இந்த அடைப்பு பிரச்சனைகள் உங்களுக்கு குறைகிறதுனால உங்களோட ரத்த நாளங்கள் தளர்வாகி ரத்த ஓட்டம் மேம்படுகிறது. எனவே இது நரம்புகளின் அழுத்தத்தை குறைக்கிறது மற்றும் இந்த நரம்புகளை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கும் உதவியா இருக்குது. இந்த மாதுளை ஜூஸ் எல்டிஎல் அப்படின்ற கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சு ஹெச்டிஎல் அப்படின்ற நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்க செய்யற ஒண்ணு. எல்டிஎல் கொழுப்பு உங்களுக்கு அதிகமாயிருச்சு அப்படின்னா உங்களோட ரத்த நாளங்கள்ல பிளாக்கேஜ் ஏற்படும். ஸோ இந்த மாதுளை சாறு நீங்க ரெகுலரா எடுத்துக்கிறதுனால எல்டிஎல் கொழுப்பு குறைஞ்சு ஹெச்டிஎல் கொழுப்போட அளவு அதிகரிச்சு உங்களோட ரத்த நாளங்கள்ல பிளாக்கேஜ் எதுவும் ஏற்படுத்தாம உங்களோட நரம்பு ஆரோக்கியத்தை பேணி காக்க உதவியா இருக்கு. உங்களோட நரம்பு ஆரோக்கியத்தை சரியா வச்சுக்கிறதுக்கு மாதுளை ஜூஸ் ஒரு இயற்கையான மற்றும் பயனுள்ள தீர்வாகும். இது உங்க ரத்த நாளங்கள்ல ஏற்படக்கூடிய அடைப்புகள் உருவாகிறத தடுத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இந்த மாதுளை சாறை நீங்க தொடர்ந்து எடுத்துக்கிறதுனால நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை ஈஸியா சமாளிச்சிடலாம். அடுத்ததா நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் நரம்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. ஏன் அப்படின்னா இது ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துறதுனால டிமென்சியா மற்றும் அல்சைமர் போன்ற நோய்களை தடுக்கவும் உதவுது. இந்த நெல்லிக்காயில இருக்கிற விட்டமின் சி, விட்டமின் இ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நரம்பு ஆரோக்கியத்திற்கு அவசியமான ஒண்ணு. இந்த நெல்லிக்காயில இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நரம்பு மண்டலத்துல ஏற்படக்கூடிய சேதத்துல இருந்து உங்களை பாதுகாக்க உதவுது. நீங்க நெல்லிக்காய் ரெகுலரா சாப்பிடுறதுனால உங்களோட நினைவாற்றல் மேம்படும். டிமென்சியா மற்றும் அல்சைமர் போன்ற அறிவாற்றல் குறைபாடுகளை தடுக்கவும் உதவியா இருக்கும். தினமும் நீங்க நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சீங்க அப்படின்னா நல்ல நிம்மதியான தூக்கம் வர்றதுக்கு வழிவகுக்கும். இந்த நெல்லிக்காய் உங்களோட நரம்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது மட்டும் இல்லாம சரியான ரத்த ஓட்டத்தை உங்க உடம்புக்கு கொண்டு செல்றதுக்கும் பயனளிக்கும். இதுல இருக்கிற வைட்டமின் சி உங்க உடல்ல ஏற்படக்கூடிய நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கொண்டது. இதுல இருக்கிற கரோட்டின் சத்து உங்களோட பார்வையை மேம்படுத்தும். தினமும் நீங்க காலையில வெறும் வயிற்றுல இந்த நெல்லிக்காயை சாப்பிட்றது மிகவும் பயனுள்ளதா இருக்கும். இல்ல அப்படின்னா முப்பதுல இருந்து ஐம்பது மில்லி நெல்லிக்காய் சாறு நீங்க அருந்துறதுமே நல்ல பயன்களை தரக்கூடிய ஒன்னா இருக்கும். அடுத்ததா பேரிச்சம்பழம் மற்றும் அத்திப்பழம். இந்த அத்தி மற்றும் பேரிச்சம்பழம் நரம்பு ஆரோக்கியத்திற்கு மிக நன்மை பயக்கக்கூடிய ஒன்று. இந்த பேரிச்சம்பழத்துல இருக்கிற பொட்டாசியம் மற்றும் குறைவான சோடியம் நரம்பு மண்டலத்துல இருக்கிற திரவ சமநிலையை சரி பண்ணி சுருக்கங்கள் ஏற்படாம இருக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அத்திப்பழத்துல இருக்கிற விட்டமின் பி சிக்ஸ் உடல் வலிமை மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. இந்த இரண்டு பழங்களையும் ஒன்னா சேர்த்து தேனோட கலந்து சாப்பிடலாம். ரத்த சோகை இருக்கிறவங்க பேரிச்சம்பழத்தை ராத்திரி தண்ணீர்ல ஊற வச்சு காலையில சாப்பிடலாம். அத்திப்பழம் ரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்கலாம். ஸோ டயபெட்டிஸ் இருக்கிறவங்க அத்திப்பழத்தை தவிர்க்கிறது நல்லது. இல்ல அப்படின்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க எடுத்துக்கலாம். அடுத்ததா வாழைப்பழம். வாழைப்பழத்துல இருக்கிற விட்டமின் பி சிக்ஸ் உங்களோட நரம்பு மண்டலம் சரியா செயல்படுறதுக்கு அவசியமான ஒரு விட்டமின் மற்றும் இதுல இருக்கிற பொட்டாசியம் நரம்பு தூண்டுதல்களை கடத்த உதவுகிறது மற்றும் தசை சுருக்கங்களுக்கு பொட்டாசியம் அவசியமான ஒன்று. வாழைப்பழம் உடலுக்கு உடனடி ஆற்றல் தரக்கூடியது என்பதால் இது நரம்பு சோர்வை போக்கக்கூடியதாக உதவுகிறது. அடுத்ததா அவகோடா. அவகோடால இருக்கிற பொட்டாசியம் நரம்பு செயல்பாட்டை அதிகரிக்கும் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்பு மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நரம்பு சேதத்தை குறைச்சு நரம்பு சரியா இருக்கவும் உறுதியா இருக்கவும் மற்றும் நரம்பு சம்பந்தமான வலிகளை குறைக்கவும் உதவுது. ஸோ பழங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இப்ப பார்த்த மாதுளை, நெல்லிக்காய், அத்திப்பழம், பேரிச்சம்பழம், வாழைப்பழம், அவகோடா இந்த பழங்கள் அனைத்தும் உங்களோட நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தி நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய மேஜரான பழ வகைகள். அடுத்து கீரைகள் மற்றும் காய்கறிகளை பற்றி இப்ப பார்த்துடலாம். முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, வல்லாரை இது மாதிரியான கீரைகள் எல்லாமே உங்களோட நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்த உதவியா இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியும் தரக்கூடியது. இந்த கீரைகள்ல இருக்கிற விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் நரம்பு மண்டலத்துக்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்து. அப்புறம் இதுல இருக்கிற மெக்னீசியம், அயன், கால்சியம் இந்த சத்துக்கள் எல்லாமே நம்ம நரம்புகளை வலுப்படுத்தி நரம்பு தளர்ச்சி, கைகால் வலி, தசை சோர்வு இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்ய உதவியா இருக்கும். இது மட்டும் இல்லாம ரத்தத்துல இருக்கிற ஹீமோகுளோபின் அளவை உயர்த்தி மற்றும் உடல்ல இருக்கிற நச்சுக்களை நீக்கி நரம்பு அழுத்தத்தை தணிக்குது. இந்த மூன்று கீரைகளுமே உங்களோட நரம்புக்கு தனித்தனி பயன்களை தரக்கூடிய ஒண்ணு. முருங்கைக்கீரை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா விட்டமின் பி, மெக்னீசியம் இந்த சத்துக்கள் நரம்பு சக்தி, தசை வலி. அதுவே பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜிங்க், அயன் இது நரம்பை சாந்தமா வச்சுக்கிறதுக்கும் உடல் சூட்டை குறைக்கிறதுக்கும் உதவும். அதுவே வல்லாரை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல இருக்கிற அஸ்டிக் ஆசிட் உங்களோட மூளை நினைவாற்றலை வலுப்படுத்தி உங்களோட மன அமைதிக்கும் நன்மை பயக்கக்கூடிய ஒண்ணு. இந்த கீரைகள் உங்களோட நரம்பு மண்டலம் மட்டும் இல்லாம பல ஆரோக்கிய நன்மைகளை தரக்கூடியது.
ஸோ தினசரி உணவுல ஏதாவது ஒரு கீரை எடுத்துக்கிட்டா பல நன்மைகள் உங்களுக்கு கிடைச்சிடும். அடுத்ததா விதைகள் மற்றும் தானியங்கள். இதுல ஃபர்ஸ்டா பூசணி விதை. பூசணி விதையில magnesium, zinc, iron, omega three, vitamin E போன்ற சத்துக்கள் அடங்கியுள்ளது. இதுல இருக்கிற மெக்னீசியம் நரம்புல ஏற்படக்கூடிய சிக்கல்களை சரி செய்ய உதவுது. இதனால மன அழுத்தம் குறைந்து உங்களுக்கு அமைதி கிடைக்குது. மற்றும் இதுல இருக்க ஜிங்க் சத்து உங்க மூளையில இருக்கிற நியூரோ டிரான்ஸ்மிட்டர்களை சீராக்கி உங்களோட நினைவாற்றலை அதிகப்படுத்துது மற்றும் தூக்கமின்மையை குறைக்க உதவும். நரம்பு தளர்ச்சி மற்றும் தசை வலி ஆகிய பிரச்சனைகளை சரி செஞ்சு மன அமைதிக்கான ஒரு தீர்வாகவும் இருக்கு. அடுத்ததா ஆளி விதை. இந்த ஆளி விதையில ஒமேகா த்ரீ கொழுப்பு நிறைய இருக்கிறதுனால நரம்பு செல்களை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு உதவுது. மூளை மற்றும் நரம்புகளுக்கு இடையான சிக்னலை பாஸ் பண்றதுக்கு இந்த ஒமேகா த்ரீ கொழுப்பு உதவியா இருக்கு. இது மட்டும் இல்லாம மன அழுத்தம், கவலை, சோர்வு இது மாதிரியான பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடியது. கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடியது, ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், மூளையில் நல்ல கொழுப்பை அதிகரிக்கக்கூடிய உணவு இது. அடுத்ததா சியா விதை. இந்த சியா விதையில calcium, magnesium, omega three, iron, fibre ஆகிய சத்துக்கள்லாம் இருக்கு. உங்களோட நரம்பு மண்டலத்தை காம் அண்ட் ஆக்டிவா வச்சுக்கிறதுக்கு இது உதவும். நரம்புல ஏற்படக்கூடிய சேதங்களை சரி செய்யவும் மன அமைதிக்கும் உதவும். மற்றும் இது நீர்ச்சத்து நிறைந்ததுனால உடல் சூட்டவும் கட்டுப்படுத்தும். நீண்ட நேரம் சக்தியை தரக்கூடிய ஒண்ணு. ஸோ இதை நீங்க எடுத்துக்கிற மாதிரி இருந்தா ஊற வச்சுதான் எடுத்துக்கிறணும், டைரக்டா ராவாலாம் எடுத்துக்கிற கூடாது. ஸோ அப்படி எடுத்துக்கிட்டா வயிறுல பல பிரச்சனைகள் வரக்கூடும். அடுத்ததா பாதாம். இது மூளை மற்றும் நரம்பு பவர் காம்போ அப்படின்னு சொல்லலாம். பாதாம்ல vitamin E, B twelve, magnesium ஆகிய சத்துக்கள் இருக்கு. நரம்பு சேதத்தை தடுத்து தினமும் நீங்க நாலு அல்லது ஐந்து பாதாம் சாப்பிட்டீங்கன்னா மூளை வலிமை அதிகரிக்கும், நினைவாற்றல் அதிகரிக்கும், மன அழுத்தம் குறையும். ஸோ அடுத்ததா வால்நட். வால்நட் பார்க்கறதுக்கு மூளை வடிவத்திலே இருக்கிறதுனால இது ஒரு மூளைக்கான உணவு அப்படின்னு சொல்லலாம். இந்த வால்நட்ல ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிக அளவுல இருக்குது. ஸோ இது மூளை நரம்புகளுக்கு வலுவை தரக்கூடிய ஒண்ணு. மன அமைதி, கவனம், நினைவாற்றல் இதை எல்லாத்தையும் அதிகப்படுத்தி நரம்பு செல்களை வலிமை அடைய வைக்கும். தினமும் ரெண்டு அல்லது மூன்று வால்நட் காலை அல்லது மாலை நீங்க சாப்பிடலாம். அடுத்ததா ஓட்ஸ் மற்றும் முழு தானியங்கள். இது நரம்பு மண்டலத்தின் ஆதாரம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல vitamin B complex, B one, B six, B twelve ஆகிய சத்துக்கள்லாம் இருக்கு. விட்டமின் பி நரம்பு சோர்வை குறைச்சு மூளைக்கு செல்லக்கூடிய சிக்னலை சீராக வச்சிருக்கும். இதனால மன அழுத்தம், உடலுக்கு ஆற்றல் எல்லாம் அதிகரிக்கும். ஸோ இப்ப பார்த்த எல்லாத்தையும் ஷார்ட்டா புரியுற மாதிரி உங்களுக்கு சின்னதா எக்ஸ்பிளைன் பண்றேன். பூசணி விதை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல இருக்க சத்துக்கள் மெக்னீசியம், ஜிங்க். இது மன அழுத்தத்தை குறைக்கும் மற்றும் நரம்புகளுக்கு சிக்னலை அனுப்பக்கூடிய ஒண்ணு. அடுத்ததா ஆளி விதை. ஆளி விதையில ஒமேகா த்ரீ சத்து இருக்கு. நரம்பு ஆரோக்கியத்திற்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இதனால மூளை சீரா வேலை செய்யும். அடுத்ததா சியா விதை. சியா விதையில கால்சியம், மெக்னீசியம் சத்து இருக்கு. இது நரம்பு சேதத்தை சரி செஞ்சு மன அமைதியை உண்டாக்கும். அடுத்ததா பாதாம். பாதாம்ல விட்டமின் இ, பி டுவெல் இருக்கு.
நரம்பை வலிமையாக்கி உங்களோட நினைவாற்றலை மேம்படுத்தும். அடுத்ததா வால்நட். வால்நட்ல ஒமேகா த்ரீ சத்து இருக்கு. மூளை நரம்பை வலிமைப்படுத்தி கவனம் மற்றும் அமைதியை உங்களுக்கு உண்டு பண்ணும். அடுத்ததா ஓட்ஸ் மற்றும் தானியங்கள். இதுல விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்கிறதுனால நரம்பு சோர்வை குறைச்சு நீண்ட நேரம் உங்களுக்கு சக்தியை தரக்கூடியது. ஸோ மக்களே, வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றும் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இது போன்ற வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பெறுறதுக்கு நமது Nalamlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.